கொள்ளு பருப்பு வேக வைக்கிறேங்க. கொள்ளு ரசத்துக்கு கொள்ளு ரசம் செய்ய போகிறேங்க. இப்போ ரெண்டு தக்காளி, கல் உப்பு கடையிருக்கு எடுத்து போகிறேங்க. பாருங்கள், தக்காளி கல் உப்பு நல்லா இது பண்ணிடுச்சுங்க. கொள்ளு தண்ணி பாருங்கள், வேக வச்சு கொள்ளு தண்ணி எடுத்து வச்சாங்க. வெறும் கொள்ளு தண்ணியில் தான் நான் ரசம் வைக்க போகிறேங்க. தக்காளிக்குள்ளே இதெல்லாம் தண்ணி ஊற்றாச்சுங்க. பூண்டு, சீரகு, மிளகு எல்லாம் தட்டி இதில் போட்டுக்கலாங்க. கல் உப்பு. வடை சட்டி வச்சாச்சுங்க. வடை சட்டி சூடாயிடுச்சுங்க. எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு, வரமிளகா, பெருங்காயம், ரசத்தண்ணி ஊற்றாச்சுங்க. இங்கே பாருங்கள், லேசாக கொதி வரும்போது நம்ம எடுத்துக்கலாங்க. ஸ்டோப் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பையனுக்கு பீக்கிங்காய் பொரியலுக்கு வடை சட்டி வச்சாச்சுங்க. சட்டி நல்லா சூடாயிடுச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு, வரமிளகா, வெங்காயம் நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கிடுச்சுங்க. பீக்கிங்காய் பாருங்க. மஞ்சள்தூள், சால்ட்டு, தேவையான தேங்காய் பாருங்கள். இங்கே பாருங்கள், பீக்கிங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. பையனுக்கு கேரட் சோறு ரெடி பண்ணுங்க. அவங்க ஸ்கூலுக்கு டிஃபின் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கேரட் சோறு. இப்போ வடை சட்டி வச்சாச்சுங்க. வடை சட்டி சூடாயிடுச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஓ, எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு போடு கடுகு. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா வதக்கலாங்க. வெங்காயம், பச்சை மிளகா நல்லா வதக்காச்சுங்க. இப்போ பாருங்கள், கேரட் போடலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போடணும். சால்ட், உப்பு, டேஸ்ட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவை அது மாதிரி போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. மூடி வச்சுருங்க, வெந்துடும். பாருங்கள், 2 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துருங்க. பாருங்கள், வெந்துருச்சுங்க. கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா போடுங்க. மிளகாத்தூள் நல்லா போடுறதில்ல, பையனுக்கு சாப்பிட மாட்டானே. அதனால் கொஞ்சோண்டு சிக்கன் தூள் போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்ருவோம். இங்கே பாருங்கள், பையனுக்கு குக்கரில் சோறு வச்சேங்க. சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ சாதம் பாருங்கள், சாதம் ஆட் பண்ணிக்க போகிறேன். சாப்பாடு நல்லா கிளறிங்க. பாருங்கள், கேரட் சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. கேரட் சோறு. இப்போ பாருங்கள், நான் கொள்ளு பருப்பு தாளிக்க போகிறேங்க. பாருங்கள், இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஆயிடுச்சுங்க. ஸ்டோவ் வடை சட்டி வச்சாச்சுங்க. இதில் பாருங்கள், கொள்ளு பருப்பு, தக்காளி, வரமிளகா, ஜீரகம் போட்டு நல்லா வேக வச்சு தண்ணி மட்டும் ரசத்துக்கு எடுத்துட்டாங்க. இப்போ வந்து இதை ஆற வச்சுட்டு தண்ணிக்குள்ளே அரைக்க போகிறேங்க. இங்கே பாருங்கள், அரைக்க போகிறேங்க. வடை சட்டி சூடாயிடுச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. சீரகம் கொஞ்சம் போடுங்க. கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை தழை போட்டு நல்லா தாளிச்சிட்டு நல்லா வணக்கிங்க. வெங்காயம் நல்லா வதக்கிங்கன்னா கொள்ளு பருப்பு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதக்காச்சுங்க. பூண்டு பாருங்கள், பூண்டு கட் பண்ணி கொஞ்சம் போட்டுக்கோங்க. பூண்டு பச்சை வாசம் வரைக்கும் கொஞ்சம் வதக்கோங்க.
பாருங்கள், பருப்பு வந்து நம்மளால் கடைய முடியாது கொள்ளு பருப்பு. அதனால் மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிங்கன்னா அது அந்த மாதிரி ஆயிருங்க, கடையிற மாதிரி. ரொம்ப எல்லாம் பேஸ்ட் பண்ணாதீங்க, பேஸ்ட் பண்ணுனா டேஸ்ட் கிடைக்காதுங்க. லேசாக இதில் ஊற்றிக்கலாங்க. இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாங்க. இதை வந்து மிக்சி கொஞ்சம் கழுவுறதுக்கு, அது கழுவுற தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாங்க. மிக்சியில் தண்ணி ஊற்றிங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து குழம்பு மட்டும் மாதிரி ஆயிருங்க. ஆல்ரெடி நான் ரசம் வச்சாச்சுங்க. கொள்ளு பருப்பு பொரியல் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டுங்க. பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்டு தொட்டுக்கிற மாதிரி பண்ணிக்கலாங்க. வந்து வேக வச்ச டைமில் உப்பு போடல, அதனால் இதில் உப்பு போடுறேங்க. டேஸ்ட் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. சால்ட் உப்பு போடணுங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, கொள்ளு பருப்பு ரெடி. பாருங்கள், கொள்ளு பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க.